ALLAHவுடைய மகத்தான கருணையின் காரணமாக நம்முடைய இது முதல் வகுப்பு, அதாவது கிளாஸ் ஒன்று, இது வந்து இன்ஷால்லா நம்ம தொடங்கியிருக்கோம். இது ஆக்சுவலாக நம்ம ஆரம்பித்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்பலாவுடைய வரலாறு, இந்த சவுண்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, ரொம்ப ஹம்மிங் வருது. இந்த கர்பலாவுடைய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஆரம்பிக்கலான்ட்டு போனோம். ஆனால் என்ன விஷயம்னா, கர்பலாவுடைய வரலாறு வந்து எடுத்தோடனே சொன்னால் புரிஞ்சிக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்மள அதிகமான பேருக்கு வந்து இஸ்லாமிய வரலாறே தெரியல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறே தெரியாத போது இப்போ கர்பலாவுடைய வரலாறு எடுத்து பேசும்போது வந்து ஒன்றும் புரியாது. அதே மாதிரி quran உடைய அதிகமான விஷயங்கள் வந்து பேசி பார்த்ததில்ல, சகோதரர்கள் மத்தியில் பேசி பார்த்ததில்ல, quran உடைய விஷயங்களே நிறைய தெரியல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களே நிறைய தெரியல. அதனால வந்து ஒரு சிம்பிளாக, அதாவது ஒரு ஹைலைட்ஸ்ன்னு சொல்கிறேன்னு வச்சுங்களேன், சிம்பிளாக quran உடைய ஹைலைட்ஸும் ஹதீஸுடைய ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் இருந்த ஒரு ஹைலைட்ஸும் ஒரு கிளான்ஸ் பார்த்தா தான் அதுக்கப்புறம் நமக்கு புரியும். உதாரணத்துக்கு இப்போ கர்பலா வந்து அவர் வந்து உயிரை கொடுத்து ஒரு விஷயத்துக்காக அவர் காப்பாற்றுறதுக்காக அவர் கொடுத்தாரு. அப்போ நான் வந்து எடுத்தோன்னே அந்த டைரெக்டாக நம்ம பாயிண்ட்டுக்கு போனோம் அப்படின்னா இதில் வந்து உயிர் கொடுக்குற அளவுக்கு ஒன்றும் ஒர்த்து இல்லையே அப்படிங்கிற மாதிரி தோணும். இது தேவையில்லாமல் ஒரு எஃபர்ட் இவர் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் தெரியும். அப்படிதான் சொல்றாங்க நிறைய. உதாரணத்துக்கு யசீதுடைய, அதாவது சிம்பிளா கர்பலா பத்தி என்ன அப்படின்னா, யசீதுங்கிற ஒரு ஒரு மன் ஒருத்தர் வந்து ஆட்சியாளராக உட்கார்றாரு. அதாவது முஆவியா இப்னு அபு சுஃபியான் அப்படிங்கிற அந்த நபித்தோழருடைய மகன் அவர் வந்து ஆட்சியாளராக உட்கார்றாரு. அதை வந்து அப்ஜெக்ஷன் பண்ணி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்க வந்து அதை அப்ஜெக்ஷன் பண்ணி அவங்க கிளம்பி போய் அதை தீமை வந்து தடுக்க போறாங்க. அந்த நேரத்தில் ஏற்படுற சம்பவத்துல அவங்க கொல்லப்படுறாங்க. இதுதான் விஷயம். ஆனா இதுக்கு பின்னாடி வந்து ஒரு வலுவான காரணங்கள் இருக்கு. மோஸ்ட்லி அறிஞர்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி muslim தானே ஆட்சி பண்ணா, ஒரு muslim ஆட்சியாளர் உட்காந்துருந்தா அதுல வந்து ஏன் தேவையில்லாம இந்த அளவுக்கு போய் இது பண்ணணும், ஒரு ஆட்சி நடக்கும்போது நீங்க கிளர்ச்சி பண்ணிருக்க கூடாது, அதாவது இவர் சைட்ல தான் அந்த தப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி விளக்கம் சொல்லி எல்லாரும் வந்து அதை பேசுறாங்க. ஆனா அது வந்து தப்பு. ஏன் அப்படின்னா இது மாதிரி அவங்க பேசுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு quran ஐ பத்தி ஒரு தெளிவான ஒரு பார்வை இல்லைங்கிறத தான் சொல்லணும். ஏன்னா சும்மா கிடையாது. அப்போ அந்த விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா ஹுசைன் ரலியல்லாஹு செஞ்ச காரியம் வந்து, அதாவது அவர் வந்து ஒரு உச்சகட்ட ஒரு செயலை வந்து அவர் செய்யறாங்க. எந்த அளவுக்கு வருதுன்னா முஸ்னத் அகமதுல வந்து ஹதீஸ் வருது. அது இப்பதான் நம்ம பார்த்தோம் அந்த ஹதீஸ். என்ன சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னா, ஹுசைனை பார்த்து சொல்றாங்க இவன் உம்மத்து அப்படிங்கிறாங்க. அதாவது இப்ராஹிம் நபியை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, ALLAH quran ல சொல்றாங்கல்ல, இவர் தனி ஒரு தனி மனிதனா ஒரு உம்மத்தா இருந்தார் அப்படின்ட்டு. அது மாதிரி ஹுசைன் ரலியல்லாஹு பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இவன் உம்மத்து அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு பெரிய ஒரு சமுதாயமே செய்ய வேண்டிய ஒரு வேலையை அவர் ஒன் மேன் ஷோவா அவர் வந்து பண்ணி காமிக்கிறார். அப்ப அதன் மூலமா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் வந்து அவர் வந்து நமக்கு, அதாவது நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய இந்த வழித்தோன்றல்களுக்கு அவர் ஒண்ணு சொல்றாரு. அப்ப இந்த விஷயத்தை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது வந்து அந்த கிலாஃபத் அப்படிங்கிற அந்த விஷயத்துடைய அருமை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் எதுக்காக அவர் உயிரை கொடுத்து காப்பாத்தினார், அந்த அளவுக்கு அது ஒர்த்தபிள் பொருளா, அதுல இருந்து அந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அது ஒரு மேட்ரா அப்படிங்கறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ முதல்ல இவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவருடைய தாத்தாட்ட இருந்து போனா தான் நமக்கு வந்து விஷயம் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களுடைய தாத்தா அவங்கள்ட்ட இருந்து நம்ம போனா தான் நமக்கு வந்து புரியும். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற செஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து மூன்று பகுதியா நம்ம, அதாவது அதுல மூன்று விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். ஒண்ணு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறப்பு என்ன. எத்தனையோ நபிமார்கள் வந்தாங்க போனாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து, அதாவது இப்ப வந்து இந்த மீலாது நபியுடைய ஒரு அதாவது என்ன சீசன், இதுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி யாரும் கிடையாது, நாம வந்து பயங்கரமான ஒரு உம்மத்து அப்படிங்கிறத பேசிட்டு இருக்கோம். அப்ப இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட சிறப்புகள் என்ன? அப்ப இந்த உம்மத்து வந்து அப்படி என்ன பண்ணிருச்சு ALLAH இடத்துல, ஏன் இந்த உம்மத்துக்கு அப்படி ஒரு பயங்கரமான ஒரு பொசி சிறப்பு இருக்கு? இப்ப சும்மா வந்து என்ன சும்மாவே கிடைச்சிருச்சா? அதான் ஒரு ரேண்டம்லி செலக்ட் பண்ணி ALLAH வந்து இந்த உம்மத்துக்கு ஒரு செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டானா, இல்ல இதன் மேல ஏதாவது ஒரு கடமையை உணர் சுமத்தி அந்த கடமையை நிறைவேற்றுறதுனால நமக்கு வந்து ALLAH கொடுத்தானா? இப்ப நமக்கு கிடைச்ச இந்த சிறப்பு ஒரு லக்குல கிடைச்சிருச்சா, ஒரு ஃப்ளுக்ல கிடைச்சிருச்சா? அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வந்துட்டோம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ கடைசி இதா இல்லையா போயிட்டாரு அதனால வந்ததா அப்படிங்கறத ஒரு ஃபர்ஸ்ட் பகுதியா பாக்குறோம். அப்புறம் ரெண்டாவதா என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வேலைக்கு முன், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்த பர்டிகுலரா ஒரு சிறப்பு இருக்கு. அந்த சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையில நேரடியா வந்ததா அப்படின்னு பார்த்தா கிடையாது. முதல்ல அந்த ஆஃபர் வந்து பனி இஸ்ராயலுடைய, அதாவது யூதர்கள் இடத்துல அந்த ஆஃபர் வந்து போகுது. அப்ப அதுக்கப்புறம் ரெண்டாவதா வந்து அது இஸ்ரவேலர்கள், அதாவது இவங்க கிட்ட போகுது, கிறிஸ்தவர்கள் இடத்துல போகுது. அதுக்கப்புறம் கடைசியா தான் அந்த ஆஃபர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போகுது. அப்ப அதைவே மூணு பகுதியா பிரிச்சு நம்ம பாக்குறோம். அதாவது ஃபர்ஸ்ட் யூதர்கள் எப்படி அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்தவர்கள் எப்படி அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணாங்க, அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அதை ஒர்க் அவுட் பண்ணாங்க அப்படிங்கறத விஷயம். அதாவது மூன்று பகுதி, யூதர்களுடைய வாழ்க்கை ஒரு பகுதி, கிறிஸ்தவர்களுடைய அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் ரெண்டாவது பகுதியாகவும், மூன்றாவது பகுதியா நாம என்ன, நமக்கு எப்படி அது வந்துச்சு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். இப்போ முதல்ல வந்து நம்ம இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய சிறப்புகள் என்ன, நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு சிறப்புகளை முதல்ல வந்து ஒரு ஹைலைட்டா பாத்துக்கலாம். முதல் சிறப்பு நமக்கு பாத்தீங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள், அதாவது ஐம்பதாயிரம் வருடங்கள் கொண்ட ஒரு நாள் இருக்கு, ஐம்பதாயிரம் வருஷங்கள் கொண்ட ஒரு நாள். அந்த நாள் வந்து விசாரணைக்குரிய நாள். அப்ப வந்து அந்த இடத்துல தலைக்கு மேல சூரியன் இருக்கும், நாம வந்து எங்கேயுமே நவர முடியாது, ஒரு கடுமையான ஒரு நாள். இப்ப அந்த நாளே வந்து ஒரு நரகத்துடைய வேதனை மாதிரியான ஒரு நாள் தான் அது. அது சாதாரணமா நின்று கேஷுவலா என்கொயரி பண்ணக்கூடிய ஒரு நாள் கிடையாது. அப்ப அந்த இடத்துல வந்து எல்லாருடைய நினைப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா, முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும், இந்த இடத்துல நின்று முடிச்சுட்டு இருக்க கூடாது, முதல்ல இதை டேலி பண்ணணும் அப்படிங்கறத எல்லாருடைய கான்செப்டா இருக்கும். அப்ப வந்து ஒரு சாதாரணமா ஒரு ரேஷன் கடையில போய் நம்ம நின்னா கூட ஒரு லைன் பாக்குறீங்க, ஐநூறு பேர் நின்னானா நமக்கு என்ன ஆயிரும், தலையெல்லாம் கிரு கிருன்ட்டு ஆயிரும். கரண்ட் பில்லு கட்ட போறீங்க, கடைசி நாள் நூறு பேர் முன்னாடி நின்றுட்டு இருந்தானா போயிருவோம், இன்னைக்கு பொழப்பு போச்சு அப்படிமோ. இப்ப இந்த நேரத்துல உள்ள இருந்து ஒரு பியூன் வர்றது, வந்துட்டு நம்ம கிட்ட கார்டையும் பணத்தையும் வாங்கிட்டு குடுப்ப நான் கட்டிக்கிறேன் அப்படின்னா எப்படி இருக்கும் நமக்கு? அப்ப வந்து நமக்கு அப்படியே ஒரு போன உயிர் திரும்பி வந்த மாதிரி இருக்கும், அப்பா தப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு. இப்ப அது மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாம் காலத்தால் பிந்தியவர்கள், அந்தஸ்தில் நாம் முந்தியவர்கள். நம்ம காலத்துல ரொம்ப கடைசியா வந்திருக்கோம். ஆதம் நபி படி சீக்வன்ஸ் பார்த்தா நம்ம ரொம்ப கடைசியா வந்திருக்கோம். அதே சமயம் நமக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ALLAH இடத்துல நமக்கு தான் ரொம்ப முதல் அந்தஸ்தா இருக்குது சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கும் முன்னாடி வருதோ, எப்படி வெள்ளிக்கிழமை ரெண்டுக்கும் முன்னாடி முந்திக்கிட்டு வந்துருது இல்ல, முதல்ல வெள்ளி, அதுக்கப்புறம் தான் சனியும் ஞாயிறும் வருது. அதை போல் நாம் தான் முதலில் படைப்பினங்களில் அனைவருக்கும் முன்னாடி தீர்ப்பளிக்கப்படுவோங்கிறாங்க. எல்லா படைப்புகளும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. முதல் டோக்கன் மறுமையில யாருக்கு?
நமக்கு தான் முதல் டோக்கன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது பாத்தீங்க அப்படின்னா muslimல ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி நானூத்தி, அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, இதுல எல்லாம் muslimல பார்க்கலாம். அதே மாதிரி புகாரில எடுத்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, ஏழாயிரத்தி முப்பத்தி ஆறு, ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு, ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, இதெல்லாம் இந்த இடத்துல அந்த ஹதீஸ்கள் நீங்க பார்க்கலாம். வாசகங்கள் கொஞ்சம் கூடுதல் குறைவா இருக்கும், அதை எடுத்து நீங்க ரெஃபர் பண்ணி பாத்துக்கலாம். இது ஒரு சிறப்பு நமக்கு இருக்கக்கூடியது. ரெண்டாவதா ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லைலத்துல் கத்ருடைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கப்படுது. அதாவது எண்பது வருடங்கள் நின்று நம்ம இபாதத் செஞ்சா, அதாவது ஆயிரம் மாதங்கள் நம்ம நின்று இபாதத் செஞ்சா என்ன நன்மையோ அது நமக்கு ஒரு இரவுல வந்து ALLAH நமக்கு வந்து இது கிஃப்டா கொடுத்திருக்கான். இது ஒரு மகத்தான ஒரு சிறப்பு நமக்கு இருக்கு. அதே மாதிரி ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனம், இந்த வசனம் எடுத்து பாருங்க. அந்த வசனமே நமக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இந்த சமுதாயத்தினர் யாருக்கும் அந்த வசனத்துல என்ன இருக்குங்கிறத நீங்க பாத்துங்க. அதாவது உள்ளத்துல நினைக்கிற பாவங்களுக்கு ALLAH குற்றம் பிடிக்க மாட்டான், சக்திக்கு மீறி எந்த சிரமமும் நமக்கு கிடையாது. இந்த விஷயத்தை பேசக்கூடிய இந்த வசனம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது. ரெண்டு இருநூத்தி எண்பத்தி ஆறு, ரெண்டு இருநூத்தி பக்ரால கடைசி வசனம் இது. இது வந்து நம்முடைய உம்மத்துக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அல்ஹம்து சூரா எடுத்தீங்க அப்படின்னாலும் நம்முடைய சமுதாயத்திற்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. பக்ராவையும் ஆல இம்ரானையும் பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது என்னுடைய சமுதாயத்திற்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடுறாங்க. இது மாதிரி நிறைய சிறப்புகள் வந்து நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம ஒரு நன்மை செஞ்சோம் நமக்கு பத்து கூலி கிடைக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு நமக்கு கிடையாது, ஒண்ணுக்கு குறைந்தபட்சமே நமக்கு பத்துங்கிற இந்த ஒரு சிறப்பு நமக்கு இருக்குது. அதே மாதிரி ALLAH நமக்கு வந்து ஒரு, அதாவது நம்ம அந்த மறுமை நாள்ல நம்ம எல்லா உம்மத்தும் இருந்தாலும் அந்த கிளாஸ் லீடரா நாம இருப்போம். அதாவது உம்மத்துகளுக்கு லீடரா நாம இருப்போம், நபிமார்களுக்கு லீடரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் ALLAH quranல சொல்றான் ரெண்டு நூத்தி நாற்பத்தி மூணுல இந்த விஷயத்தை ALLAH சொல்றான். இதே முறையில் நாம் உங்களை ஒரு நடுநிலையுள்ள உம்மத்தாக ஆக்கியுள்ளோம். அதாவது நடுநிலைமையான ஒரு உம்மத்தை நம்ம ஆக்கியிருக்கோம், நீங்கள் மற்ற மனிதர்களின் சாட்சியாளர்களாக இருப்பதற்காகவும். அதாவது மற்ற மனிதர்களுக்கு நாம சாட்சி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ALLAH இங்க சொல்றான். ரசூல் உங்கள் மீது சாட்சியாளராக இருப்பதற்காகவும் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இப்ப இதுல என்ன அப்படின்னா, அதாவது இந்த ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்தா என்ன பண்ணுவான், கிளாஸ் லீடர் செக் பண்ணுவான். அதாவது அவனுக்கு ஒரு சூப்பர் போஸ்டிங் ஒண்ணு கொடுத்திருப்பாங்க, இவன் கரெக்டா சொல்றானா இல்லையான்ட்டு. அதாவது ஸ்டூடெண்ட்டுங்கிற இடத்துல இருந்து ஒரு போஸ்டிங் ஒண்ணு கிடைச்சிரும். அந்த இடத்துல அவன் சொல்லுவான் இவன் குறும் பண்றான், அவன் இது பண்றாங்கிறது. அந்த மாதிரியான ஒரு போஸ்டிங் வந்து நமக்கு கிடைக்குது. நூ நபி அலைஹிஸ்ஸலாம், நூ அலைஹிஸ்ஸலாம் வந்து மறுமை நாள்ல கொண்டு வரப்படுவாங்க. அப்ப என்ன பண்ணிடுவாங்க அந்த சமுதாயத்தினர் மக்கள், இவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாதுன்றவாங்க. அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் பிரச்சாரம் செஞ்ச ஒரு மனிதரை பார்த்து இவர் வரவே இல்லை அப்படின்றவாங்க. அப்ப அந்த நேரத்துல சாட்சிக்காக ALLAH நம்மளை கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸும் ஹதீஸா இதை வந்து நீங்க பாத்துக்கலாம். இப்ப இதுல வந்து மெயினா ஒரு விஷயம் நம்ம என்ன பாத்துக்கணும் அப்படின்னா, இந்த இத்தனை சிறப்புகள் இருக்குல்ல, இது வந்து நாம வந்து ஒரு பிறவி அடிப்படையில கிடைச்சிருச்சா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து? அதாவது ALLAH சொல்றான், சமுதாயத்தை, அதாவது மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்திலேயே நீங்கள் சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறான். இது மாதிரி quran ல ஒரே ஒரு மக்களை பத்தி மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதுக்கு முன்னாடி ALLAH பனி இஸ்ராயல்களை பார்த்து quran ல ரெண்டு இடத்துல பகரால மட்டுமே பேசுறான். அதாவது உலக அகிலத்தாரை விட நாம் உம்மை சிறப்பித்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH அங்க சொல்றான். அப்ப இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது எந்த ஒரு உம்மத்துக்கும் சரி, அந்த ஒரு நபிமார்களுக்கும் சரி, ALLAH வந்து எதையும் சும்மா கொடுக்கறது கிடையாது, ஒரு பர்பஸா கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் பாருங்க, இந்த யூதர்கள் என்ன பண்றாங்க, நாங்க ALLAHவுடைய செல்ல பிள்ளைகள், அதாவது நாங்க கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இருக்குங்கிறாங்க. ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நமக்கும் இருக்கு. இப்ப மறுமை நாள்ல ஃபர்ஸ்ட் நம்மளதான் கூப்பிட்டு கவனிப்பு நடத்தப்படும், நாம தான் சாட்சி சொல்ல போறோம், நமக்கு வந்து ஒண்ணுக்கு பத்து இருக்கு, நம்மளுடைய சிறுபாவங்கள் மன்னிக்கப்படும், இது மாதிரியான ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஆனா அது எதன் எதன் அடிப்படையில கொடுக்கப்படுறது ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்? ஏதோ ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல நீங்க ஒரு ரேண்டமா பிறந்துட்டதுனால கிடைச்சிட்டு இருக்குது, நாம எல்லாரும் நம்பிட்டு இருக்கிறோம். இப்படிதான் யூதர்களும் சொன்னாங்க, கிறிஸ்தவர்களும் சொன்னாங்க. அவங்க சொல்றாங்க, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நாங்கள் ALLAHவின் குமாரர்கள் மற்றும் அவனுக்கு விருப்பமான நேசர்கள் என்று கூறுகிறார்கள். நாங்க ALLAHவுடைய குழந்தைங்க, அதாவது ALLAHவுக்கு செல்ல பிள்ளைங்க, நாங்க வந்து அவங்களுடைய நேசர்கள், ALLAHவுடைய அவுலியாக்கள் நாங்க, அப்படி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்ப ALLAH சொல்றான், அப்படியாயின் உங்கள் பாவங்களுக்காக உங்களை அவன் ஏன் வேதனை செய்கிறான் என்று கூறுங்கள். அப்படின்னா நான் ஏன் உங்களுக்கு வந்து வேதனை செய்யறேன் அப்படின்னு நீங்க பதில் சொல்லுங்கன்னு சொல்லி ALLAH கேட்கிறான். அப்படி அல்ல, இதுதான் நமக்கு பதில். அதாவது நல்லா புரிஞ்சுங்க, ஒவ்வொரு உம்மத்துக்கு ALLAH தனியா கூப்பிட்டு அட்வைஸ் பண்ண மாட்டான். அங்க என்ன உழுவுதோ திட்டு, அது நமக்கு உழுவுதுன்னு அர்த்தம். அதாவது ஒரு சமுதாயத்தை பார்த்து ALLAH என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த சமுதாயத்தை பார்த்து நாம படிப்புன்னு எடுத்துக்கணும். அப்ப அங்க ALLAH சொல்றான், அப்படி அல்ல, நீங்கள் அவன் அவனால் படைக்கப்பட்ட சாதாரண மனிதர்கள் மட்டுமே, நீங்க மனிதர்கள் மட்டும்தான், என்னுடைய படைப்புகள் மட்டும்தான், உங்களுக்கு எந்த சிறப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான். தான் நாடியவர்களை மன்னிக்கிறான், தான் நாடியவர்களை தண்டிக்கிறான் அப்படிங்கிறான். அப்ப இந்த விஷயம் அடிப்படையா புரிஞ்சுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தா பிறந்துட்டதுனால ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்து கிடைக்கணும் கிடைச்சிரும்னு நினைச்சா அவன் முட்டாளு. ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தா நம்ம இருக்கிறோங்கிறதுனால இந்த மேற் சொன்ன அந்த சிறப்புகள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தன் நம்பினானா அவன் நஷ்டவாளி. ஏன் அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுடைய வேலை என்னன்னு தெரிஞ்சு அவங்கள பின்பற்றாதான் அது நமக்கு புரியும். அதுக்காக நமக்கு வந்து அதுக்காக சிறப்பு, அப்பதான் நமக்கு அந்த விஷயம் முதல்ல கிடைக்கும். அப்ப அதே மாதிரி நம்ம அதிகமா வெயிட் கொடுக்காத ஒரு ரெண்டு விஷயம், உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் எடுத்தீங்கன்னா மார்க்கம் முழுமை அடைஞ்சது. இதுக்கு முன்னாடி இருந்த நபிமார்கள் மேல மார்க்கம் முழுமை அடையல. அப்ப அங்க என்ன இல்ல, இங்க என்ன இருக்குங்கிறத நாம தெரிஞ்சு வச்சிருக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபி, அதாவது காத்தமுன் நபி அப்படிங்கும் போது, அப்ப அவர் வந்து மொத்த உலகத்துக்கும் நபி அப்படிங்கும் போது அப்ப நுபுவத்தும் முழுமையாக்கப்பட்டதுன்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்ப அங்க என்ன இல்ல, மற்ற நபிமார்கள் இடத்துல இல்லாத ரோல் மாடல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட எதுல ரோல் மாடல் கூடுதலா இருக்கு அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை புரிஞ்சாதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையுடைய மெயின் நோக்கம் நமக்கு தெரியும். அது வந்து நமக்கு தெரியல அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைக்கிற கிஃப்ட் அவங்க அதை புரிஞ்ச மக்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமே தவிர புரியாம வெறும் குருட்டுத்தனமா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற இந்த மக்களுக்கு அது கிடைக்காது அப்படிங்கறத விஷயம் தெரிஞ்சுங்க. இந்த மார்க்கம் முழுமை அடைந்ததுன்னு பாத்தீங்கன்னா இந்த அஞ்சாவது அத்தியாயத்துல மூணாவது வசனம் அது வந்து ALLAH சொல்றான், இன்றைய தினம் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கி விட்டேன். இந்த மார்க்கத்தை நான் பரிபூர்ணமாக்கிட்டேன், மேலும் உங்கள் மீது என் அருட்கொடையை பூர்த்தியாக்கி விட்டேன், என்னுடைய ரஹமத்தை உங்கள் மேல நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சொல்லும் போது முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல நாற்பதாவது வசனம் ALLAH சொல்றான், mohammed உங்களில் ஆண்கள் எவர் ஒருவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை. அதாவது அவர் உயிரோடு இருக்கும் போது அந்த கரண்ட் பொசிஷன்ல ரசூலுல்லாஹ் பார்த்து ALLAH சொல்றான், இப்ப யாரும் வந்து உனக்கு ஆண் குழந்தை கிடையாது. ஒரு காலத்துல இருந்தாங்க, மரணிச்சிட்டாங்க. அப்ப வந்து தந்தையாக இருக்கவில்லை. அதே சமயம் mohammed என்னவாக இருக்கிறார் என்று ரசூலுல்லாஹ் ALLAH சொல்றான், அவர் ALLAH்வின் தூதராகவும் நபிமார்களுக்கு எல்லாம் இறுதி முத்திரையாகவும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். நபிமார்களுக்கு ஒரு இறுதி முத்திரையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல நாற்பதாவது வசனத்துல ALLAH சொல்றான். இங்க நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, quran உடைய ஒவ்வொரு வார்த்தையும் மிக ஆழமானது. சும்மா ஒரு வார்த்தையை வந்து ALLAH பயன்படுத்துறது இல்ல. அங்க வந்து ஆஹிருன் நபின்னு ALLAH பேசுறது இல்ல, அதாவது இறுதி நபின்னு சொல்லி ALLAH பேசுறது இல்ல, காத்தமுன் நபி அப்படிங்கிறான். புரியுதுங்களா? அந்த காத்தமுக்கும் ஆஹிருக்கும் டிஃபரெண்ட் இருக்கு, அதை நம்ம கவனமா பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நபிமார்கள் ஆதம் நபியிலிருந்து படிப்படி வந்துகிட்டே இருந்தாங்க. அதாவது ஒரு நபி வந்தார், ரெண்டு நபி வந்தார், நூறு நபி வந்தார், ஆயிரம் நபி வந்தார். ஒரு கட்டத்துல என்ன ஆகி போச்சு, நபி கடைசி நபி ஆயிட்டாரு, ஸ்டாப் ஆகி போச்சு. இதுல ஏதாவது சிறப்பு இருக்கா? ஒரு ஆட்டு மந்த போகுது, முதல் ஆட்டுக்கும் கடைசி ஆட்டுக்கும் ஏதாவது சிறப்பு இருக்கா? எல்லாம் சேம் தான், அதாவது ஈக்குவல் தான். ஆனா நம்ம சிறப்பு இருக்குதுங்கிறோம். அப்போ மீனிங் இது கிடையாது. அப்ப இங்க என்ன அதான் ALLAH என்ன வார்த்தை பயன்படுத்துற அப்படின்னா ஹாத்தமுன் நபி அப்படின்னா, இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உண்மையான சிறப்பு என்ன அப்படின்னா, இப்போ நபி நுபுவத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது வஹியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேஜ்ல வளருது, கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா ஒரு விஷயம் வளர்ந்து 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 அதனுடைய முழு வளர்ச்சியை எட்டிருச்சு அப்படின்னா இப்போ அது சிறப்பு. புரியுதுங்களா? ஒரு பொருள் இருந்துட்டே இருந்தது, தீந்து போச்சு, இதுக்கு சிறப்பு கிடையாது. ஒரு பொருள் வளர ஆரம்பிக்குது, குழந்தையிலிருந்து வளர ஆரம்பிக்குது, அது முழு அளவு வளர்ச்சியை எட்டி அது நின்னு போச்சுன்னா இப்ப என்ன, அது கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஒரு டம்ளர்ல தண்ணி ஃபுல் ஆயிருச்சு அப்படின்னா இன்னி வெளியில இருந்து அதுல எதுவுமே ஃபில் பண்ண முடியாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவங்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னா முழுமையான வழிகாட்டுதல், முழுமையான வழிகாட்டுதல். இப்ப இந்த முழுமையான வழிகாட்டுதலுக்கு பின்னாடி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வருகையுடைய, அதாவது அவங்களுக்கு இருக்கிற அந்த சிறப்பே உள்ள இருந்திருக்கு. இப்ப இந்த முழுமையான வழிகாட்டுதல் என்ன, அது என்னன்னா அவங்களுக்கு சிறப்பு இருக்குது, இன்ஷா ALLAH அது செகண்ட்ல இருந்து நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன கடைசி ஒரு விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, காத்தமுன் நபி அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்றோம். இந்த காத்தமுன் நபிக்கும் என்ன அதுல மீனிங் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்திரை அப்படிங்கிறது அந்த காத்தம். அதாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்கு, இந்த டாக்குமெண்ட்ல கடைசியா ஸ்டாம்ப் வச்சிருவாங்க, முத்திரை. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, டாக்குமெண்ட் இப்போ வந்து பத்து பேஜ் இருக்கும், நூறு பேஜ் கூட இருக்கும் டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட் வந்து எழுதுறதுக்கு எப்போனாலும் எது வேணாலும் ஆட் பண்ணலாம். முத்திரை வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு கீழே ஆட் பண்ணா அது அஃபென்ஸ் இல்லையா? டாக்குமெண்ட்டுக்கு கீழே சீல் வச்சாச்சு அப்படின்னா சீலுக்கு கீழே அது அஃபென்ஸ். அதாவது சீல் வைக்கப்பட்டது, ஒரு பத்திரம் இருக்கு, இந்த பத்திரத்துல சீல் இல்லை, அது முழுமையான டாக்குமெண்ட். அதாவது அதுல எல்லா விஷயங்களும் இருந்தாலும் சீல் வைக்காத வரைக்கும் அது என்னது, முழுமை பெற்ற டாக்குமெண்டா அது ஆகாது. சீல் வைக்கப்பட்டுருச்சு அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் ஒரு புள்ளி கூட சேர்த்தக்கூடாது. எது சேர்த்துனீங்கனாலும் அது இல்லீகல். அது வரைக்கும் சொத்து விவரம் என்ன இருக்கோ அது எல்லாமே அதுல சேர்த்திடணும். இது வந்து எழுதப்படாத விதி, அது அந்த காலத்துல இருந்து. அப்ப அந்த காத்தமுன் அப்படிங்கிறது முழுமையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நபி மட்டும் கிடையாது, ஒரு கடைசியா வந்த ஒருத்தர் மட்டும் கிடையாது, முழுமை பெற்ற. நீங்க எந்த விஷயத்துக்கு முன்மாதிரி எடுத்தீங்கனாலும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும், வேற நபிமார்கள்ட்ட நீங்க எடுக்க முடியாது. உதாரணத்துக்கு புரியுறதுக்காக ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். உதாரணத்துக்கு தொழுகை, நீங்க ஆதம் நபிகிட்ட இருந்து எல்லார்ட்டையும் முன்மாதிரி இருக்கும். தொழுகையை பொறுத்த வரைக்கும் எல்லார்ட்டையும் முன்மாதிரி இருக்கும். நோன்பு பொறுத்த வரைக்கும் எல்லா நபிமார்கள்ட்டையும் முன்மாதிரி இருக்கும். ஒரு அண்டை நாட்டோட எப்படி விவகாரம் வச்சுக்கணுங்கிறது எல்லா நாடு எல்லா நபிமார்கள்ட்டையும் முன்மாதிரி இருக்காது. ஹுதைபியா உடன்படிக்கை, அது ஏதாவது ஒரு நபிகிட்ட இருந்து முன்மாதிரி கிடைக்குமா? கிடைக்காது. அதாவது இந்த ரோமாபுரிக்கு அந்த ஹேண்டில் எப்படி பண்றது, இந்த வெளி விவகாரங்கள், அதாவது இன்னைக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய இன்னைக்கு ஜனநாயக ஆட்சி முறை இருக்கு இல்லையா, இதை கொடுத்ததே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அமெரிக்கால கூட அந்த இதை வச்சிருக்கான், இந்த உலகத்துக்கு வந்து சட்டங்களை தந்தவர் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு இதை பண்ணி வச்சிருக்கான், ஒரு ஃப்ரேம் பண்ணி அவன் வச்சிருக்கான். இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், அதாவது வெளியுறவுத்துறை கொள்கை, இது எல்லாமே இந்த மீசாக்கே மதீனா அப்படிம்பாங்க. மதீனாவுக்கு போனவொடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ண அந்த அக்ரிமெண்ட் இருக்குல்ல, இது வரைக்கும் உலக வரலாறுல யாருமே செய்யாத ஒரு வேலை, அது மீசாக்கே மதீனா அப்படிம்பாங்க. அப்ப அந்த மாதிரியான முன்மாதிரிகள் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி அது காத்தது கிடையாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஆஹ் இப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும் உலகமும் அந்த அளவுக்கு டெவலப் ஆனது கிடையாது. உலகங்கிறது என்ன, ஒரு ஊர் இருக்கும், அவ்வளவுதான் அவனுக்கு உலகம். தமிழ்நாடு இருக்கும், அதை தாண்டி அவனுக்கு ஒரு உலகம் இருக்கிறது தெரியாது. அது மாதிரி சின்ன சின்ன ஒரு மன்னர், குறுநில மன்னர்கள் இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதுதான் நிலைமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் போதுதான் சக்கரவர்த்திகள் உருவாகிறாங்க. இந்த எம்பையர்ஸ் இருக்கு இல்லையா, ரோமன் எம்பையர், பர்ஷியன் எம்பையர், அதுக்கு முன்னாடி அந்த எம்பையர்ஸ் கிடையாது. இந்த எம்பையர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட மட்டும்தான் அது இருக்கும். நீங்க ஈசா நபி கிட்ட போனீங்கனாலும் சரி, மூசா நபி கிட்ட போனீங்கனாலும் சரி, ஃபிரௌன் வந்து ஒரு மன்னன் தான், அவன் எம்பையர் கிடையாது. அதாவது ஒரு பெரிய சாம்ராஜ்யம் அவனுக்கு கிடையாது. ஒரு எகிப்துடைய ஒரு ஊருடைய மன்னன், பல நாடுகளை உள்ளடக்கக்கூடிய ஒரு சாம்ராஜ்யம் இருக்கு இல்லையா, பல நாடுகளை சேர்ந்தா ஒரு சக்கரவர்த்தி இருப்பான். அந்த சக்கரவர்த்தி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னாடி யாருமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது அந்த ரோமன், அதாவது அவங்க தான் அதை ஃபேஸ் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு சக்கரவர்த்திகளை எதிர்கொண்ட ஒரு இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமே. அப்ப அது முழுமையான வழிகாட்டுதல் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தான் அது முழுமை பெறுது.
அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் நிறைய இருக்கு. இது மாதிரியான விஷயங்கள் நாம என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, சட்டத்திட்டங்கள் முழுமை பெற்றுச்சு, அதாவது தைமம் வந்து இல்லாம இருந்துச்சு நமக்கு கிடைச்சிருச்சு, ஒழு செய்யறது கொஞ்சம் பினிஷிங் இல்லாம இருந்தது நமக்கு கிடைச்சிருச்சு, நோன்பு வந்து கொஞ்சம் அன்கம்ப்ளீட்டா இருந்தது நமக்கு கிடைச்சிருச்சு நாம நினைச்சிட்டு இருக்கோம். இது மட்டும் கிடையாது. ஷரியத்தை பொறுத்த வரைக்கும் ALLAH quran லேயே சொல்றான், ஒவ்வொரு இறை தூதருக்கும் ஒரு ஷரியத்தை நம்ம கொடுத்தோம், ஒரு மின்ஹாஜ் கொடுத்தோம் ALLAH சொல்றான். ஒவ்வொரு ஷரியத் தனியா இருந்தது, மின்ஹாஜ் தனியா இருந்தது, ஆளுக்கு ஒரு சட்டம். அதுல வந்து இந்த சட்டம் சிறந்தது அது தாழ்ந்ததுன்னு இல்லை. அதாவது ஒரு தொழுகை முறை வேற ஒரு சமுதாயத்துக்கு வேற மாதிரி இருக்கும், நமக்கு வேற மாதிரி இருக்கிறதுனால இது வந்து பெட்டர் அது பெட்டர்னு கிடையாது. ALLAH விரும்புற மாதிரி நமக்கு போட்டா இதுதான் மேட்ரு. மொத்தத்துல இது புரிஞ்சுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேட்ரன் அப்படின்னா முழுமையான நபி. அதாவது அவர்கிட்ட எல்லா விதமான முன்மாதிரியும் பொலிட்டிக்கல், அதாவது எக்கனாமிக்கல், அது இல்லாம ரிலீஜியஸ், அது இல்லாம நீங்க வந்து ஒரு ஃபேமிலி ரிலேட்டடான இஷ்யூஸ் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு ஆள் இந்த உஸ்வத்துல் ஹசனா, முழுமையான உஸ்வத்துல் ஹசனா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். இது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுங்க. இது என்ன, அதுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட அந்த வேலை என்ன அப்படிங்கிறது நம்ம இன்ஷால்லா பார்க்கலாம். இதுல வந்து ஒரு விஷயம் இப்போ பார்க்க போற ஹதீஸ் என்ன அப்படின்னா, புகாரில நானூத்தி முப்பத்தி எட்டுல இருக்கு, முன்னூத்தி முப்பத்தி அஞ்சுல இருக்கு. அதே மாதிரி muslim ல தொள்ளாயிரத்தி அஞ்சுலயும் இருக்கு, தொள்ளாயிரத்துலயும் ஆறு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறப்பு சொல்றாங்க, எனக்கு முன்னர் எந்த நபிமாருக்கும் கொடுக்கப்படாத ஐந்து விஷயங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. எதிரிகளுக்கும், அதாவது ஒண்ணு, எதிரிகளுக்கும் எனக்கும் இடையில் ஒரு மாத காலம் பயணம் செய்யும் இடைவெளி இருந்தாலும் அவர்களின் உள்ளத்தில் பயம் ஏற்படுத்தப்படுவதன் மூலம் நான் உதவப்பட்டுள்ளேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அட்டாக் பண்ண வர்றாங்க அப்படின்னா அவன் எவ்வளவு தூரம், அதாவது ஒரு மாசம் கழிச்சுதான் அந்த கூட்டத்தினரை போய் சந்திக்க முடியும்னு இருந்தாலும் அந்த கூட்டத்தினருடைய உள்ளத்துல பயம் வந்துடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயம், அது மாதிரியான ஒரு பயம் வந்து ALLAH கொடுத்து எனக்கு உதவி செய்யறான் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பூமி முழுவதும் சுத்தம் செய்யத்தக்கதாகவும் தொழுமிடமாகவும் எனக்கு ஆக்கப்பட்டுள்ளது. பூமியை வந்து தயமம் செய்யறதுக்காக ALLAH எனக்கு கொடுத்திருக்கான், அதே மாதிரி எங்க வேணாலும் தொழுவலாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் வந்து ALLAH கொடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மூணாவது, போரில் கிடைக்கக்கூடிய பொருட்கள், கனிமத் பொருட்கள் எனக்கு மட்டுமே ஹலாலாக்கப்பட்டுள்ளன. அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த மக்களுக்கு போர்ல கிடைக்கிற பொருள் எடுத்து பயன்படுத்துறது தடை செய்யப்பட்டிருந்தது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நபியும் தங்களின் சமுதாயத்திற்கு மட்டுமே நபிமார்களாக அனுப்பப்பட்டார்கள், நான் மனித இனம் முழுமைக்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்ப தொழுகை வந்து நபிமார்கள் மட்டும்தான் எங்க வேணாலும் தொழுகை.
ஆமா,
நம்ம வந்து அவருக்கு மட்டும்தான் அந்த
இல்ல, அதான் நம்மளுடைய, அதான் ரசூலுடைய உம்மத்துக்கு மட்டும்தான் உலகம் முழுவதும் தொழக்கூடிய, எங்க வேணாலும் பூமியில தொழுவலாம்.
எங்க வேணாலும் எங்க
ஆமா, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க குறிப்பிட்ட ஒரு இடத்துல வந்து தான் தொழுவணும், பள்ளிவாசலுக்கே வந்தாங்க, அந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. இப்ப இதுல பாருங்க, இப்ப இந்த சிறப்புகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ALLAH கொடுத்திருக்கான். அப்ப அதுலயே பாருங்க, இந்த ஒர்க் என்ன ரிலேட்டடான ஒர்க்குங்கிறது புரியும். அதாவது ஒரு மாத கால பயம், ஒரு மாத காலம் போய் அட்டாக் பண்ண முடியும், அந்த பயம் எது கொடுக்கப்பட்டது அப்படின்னா அதுவும் ALLAHவுடைய அந்த கிலாஃபத்தை நிறுவுறதுக்காக உண்டான உதவிதான். அதே மாதிரி இந்த போர்ல இருக்கக்கூடிய இது எல்லாமே போர்ல விஷயங்கள் நிறைய இருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த போர்ல கிடைக்கக்கூடிய பொருளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஹலாலாக ஆக்கப்பட்டிருக்கு. சவுண்டு ஒரு மாதிரியா இருக்கா? கரெக்டா இருக்கா?
அப்போ இது வந்து இது வந்து இது வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ உலகம் முழுவதும் இறை தூதரா கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மேட்டர். இப்ப இதுல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிறப்புகள் வந்து எப்படிங்கிறது அதையும் நம்ம கூடுதலா இன்னொரு ஹதீஸ் மூலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை பார்த்துட்டோம் அப்படின்னா இது எப்படிப்பட்ட வேலை அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறது ஒரு பிக்சர் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் செகண்ட் செக்ஷன்ல போகும்போது நமக்கு கிளியரா புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா புகாரில ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழுல இருக்கு, muslimல ஐ ஐநூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸ். இல்ல புகாரி தான், ரெண்டுமே ரெண்டுமே புகாரி தான். ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு நான் ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு ரெண்டுமே புகாரி தான். உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்துடன் நீங்கள் வாழும் காலத்தை ஒப்பிடும்போது நீங்கள் இவ்வுலகில் வாழ்ந்து அசரில் இருந்து வாழ்வது அசரில் இருந்து சூரியன் மறையும் வரை உள்ள நேரம் போன்றதே ஆகும். தௌராத்துக்குரியவர்கள் தௌராத் வழங்கப்பட்டார்கள். நடுப்பகல் வரை அவர்கள் காலையிலிருந்து நடுப்பகல் வரை அவர்கள் வேலை செய்தார்கள். பிறகு ஓய்ந்து விட்டார்கள். பிறகு ஒவ்வொருவரும் ஒரு கீராத் கூலி கொடுக்கப்பட்டார்கள். பின்னர் இஞ்சில் உடையவர்கள் இஞ்சில் வழங்கப்பட்டார்கள். அவர்கள் நண்பகலில் இருந்து அசர் வரை வேலையை செய்து அவர்களும் ஓய்ந்து விட்டார்கள். அவர்களும் ஒவ்வொரு கீராத் கூலி வழங்கப்பட்டார்கள். பின்னர் நாம் quran வழங்கப்பட்டோம். அசரில் இருந்து சூரியன் மறையும் வரை நாம் வேலை செய்தோம். இரண்டு இரண்டு கீராத்தாக நாம் வழங்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
மேல படிச்சுங்க, அது மீனிங் இல்லை.
சொல்றேன், எங்கள் இறைவா, இவர்களுக்கு மாத்திரம் இரண்டு இரண்டு கீராத் வழங்கியுள்ளாய், ஆனால் எங்களுக்கோ ஒவ்வொரு கீராத் வழங்கியிருக்கிறாய். நாங்கள் அவர்களை விடவும் அதிக அளவு அமல் செய்திருக்கிறோம் என்று இரண்டு வேலைக்காரர்களும் கேட்பார்கள். அதற்கு இறைவன், உங்களின் கூலியில் எதையும் நான் குறைத்துள்ளேனா என்று கேட்பான். அவர்கள் இல்லை என்பார். அது என்னுடைய அருட்கொடை, நான் விரும்பியவர்களுக்கு அதனை வழங்குவேன் என்று இறைவன் விடையளிப்பான் அப்படின்னு சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. இது என்ன மேட்டர் அப்படின்னா, ஒரு வேலை ALLAH ALLAH வந்து கொடுத்திருக்கான். யாருக்கு? யூதர்களுக்கு கொடுத்திருக்கான். அவங்க என்ன பண்ணாங்க, காலையிலிருந்து மத்தியானம் வரைக்கும் வேலை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, டயர்ட் ஆயிட்டாங்க, அதாவது ஓய்ந்து விட்டார்கள், வேலை முடியல. இது பாயிண்ட், இதுதான் பாயிண்ட். அதுல வேலை முடியல, இன்கம்ப்ளீட், மிஷன் கம்ப்ளீட் ஆகல. அதுக்கப்புறம் வந்து அதே வேலை பின்னாடி வரக்கூடிய ஒரு உம்மத்துக்கிட்ட கொடுக்கப்படுது. அதாவது தௌரா, அதாவது இஞ்சில் வழங்கப்பட்டு அந்த உம்மத்துக்கிட்ட கொடுக்கப்படுது. அவங்களும் என்ன பண்ணாங்க, வேலை செஞ்சாங்க. அவங்க என்ன ஆயிட்டாங்க, அவங்களும் ஓய்வு எடுத்துட்டாங்க, அவங்களாலையும் வேலை முடியல. அதற்கப்புறம் என்ன பண்ணாங்க, மூன்றாவதாக இது நமக்கு வந்து வந்து quran வழங்கப்பட்டோம், நாம் சூரியன் மறையும் வரை நாம் வேலை செய்வோம், வேலை செய்தோம் அப்படின்னு சொல்லி ALLAH ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனா இங்க ஓய்ந்து விட ஓய்ந்து விட்டோம்னு வரலாம். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, வேலை கம்ப்ளீட் பண்ணல. இப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட சிறப்புகள் எல்லாமே அந்த வேலை மிஷன் கம்ப்ளீட் பண்ணதுனாலதான் தவிர கடைசியா வந்ததுனாலயோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வம்ச இதால பிறந்துட்டதுனாலயோ அந்த மாதிரி ALLAHவுடைய செல்ல பிள்ளைங்கிறதுனாலயோ நமக்கு கொடுக்கப்பட்டது கிடையாது. அப்போ இங்க வேலை என்னமோ ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த வேலை இவங்க ரெண்டு பேரும் உழப்பி இருக்கிறாங்க. மூணாவதா வந்த இந்த சமுதாயம் செஞ்சு காமிச்சிருக்காங்க. அப்ப அந்த வேலை என்ன அப்படிங்கிறது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மெயின் வருகையுடைய நோக்கம். இதை புரிஞ்சுக்கிட்டாதான் quran ஐ புரிஞ்சுக்க முடியும், ஹதீஸை புரிஞ்சுக்க முடியும், மார்க்கம்னா என்ன அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். நம்ம நம்மளுடைய போக்கஸ் எங்க இருக்கணும், அதாவது இந்த பணியில தான் நம்மளுடைய போக்கஸ் இருக்கணுங்கிற விஷயம் வந்து நமக்கு புரிஞ்சிடும். இப்ப இதை பார்த்துட்டோம். இப்ப இதுல வந்து டீட்டெயில் நம்ம போவோம். அதாவது இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் இந்த வேலை யார்கிட்ட கொடுக்கப்பட்டது?
யூதர்களிடம் கொடுக்கப்பட்டது. அதாவது தௌராத் யாரிடம் போனுச்சோ அந்த வேலை அவங்ககிட்ட கொடுக்கப்பட்டது. ஒரு விஷயம் முதல்ல புரிஞ்சுக்கோ, இந்த ALLAHவுடைய ஆட்சி, அதாவது ALLAH ஒரு சட்டத்தை போட்ட உடனே பூமியில அது நடைமுறைக்கு வந்து எல்லா நிலை எல்லா நிலையிலும் ஒரு தனி மனிதன் இருக்கான், அவங்கிட்ட ALLAHவுடைய கட்டளைகள் நிறைவேற்றப்படுது. அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி ஆயிருது, சர்க்கிள் என்ன ஆயிருச்சு, இப்போ பெருசாயிருச்சு. அப்ப அந்த குடும்பமே சேர்ந்து ALLAHவுக்கு கட்டுப்படுது. இது ரெண்டாவது ஸ்டேஜ். மூன்றாவது ஒரு சொசைட்டி, ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு பகுதி, ஒரு ஒரு கிளை, ஒரு கோத்திரம் அப்படிம்போம்ல, ஒரு கிளையினர், ஒரு கோத்திரத்தினர், ஒரு சின்ன ஒரு தலைவன் இருப்பான், அவனுக்கு கீழே ஒரு நூறு பேர் இருப்பான். இவன் வந்து ALLAHவுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது. இது வந்து அடுத்த ஸ்டேஜ். கடைசி ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, முழு அளவுல முழு உலகமும் ALLAHவுக்கு பணிஞ்சு நடக்கிறது. ALLAHவுக்கு பணிஞ்சு, அதான் சொல்றான் ALLAH, இந்த உங்களை வந்து மனிதர்களை பணிவதற்காக தவிர வேற எதற்காகவும், அதாவது தொழுவதற்காக நம்ம அட்டாச் பண்ணிடுறோம், என்னை வணங்குவதற்காக இல்ல, ஆபுது அப்படின்னா அடிபணிவதற்காக. ALLAH வந்து நம்ம உலகத்தை படைச்சதே வந்து நாம அடிபணிஞ்சு நடக்கிறதுக்காகத்தான் படைச்சிருக்கோம். இங்க நல்லா புரிஞ்சுங்க, ALLAHவுக்கு இபாதத் செய்யறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரான ஒரு படைப்பு தேவையே இல்லை. வானம் பூமியில இருக்கக்கூடிய சப்பகல் இல்லாய் மாஃபிஸ் சமாவதி அப்படிங்கிறான். இந்த வானம் பூமியில இருக்கக்கூடிய பொருள் வந்து அவனை போற்றி புகழ்ந்துட்டு இருக்கு. அதனால வந்து அவனுக்கு போற்றி புகழ்றதுக்கு ஒரு புது படைப்பு தேவையில்லை. அதைத்தான் மலக்குகளும் கேட்கறாங்க, நாங்கெல்லாம் இருக்கோமே, நீ ஏன் எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை வந்து நீ செய்யறா அப்படின்னு சொல்லி தான் அவங்க கேட்கறாங்க. அப்பதான் ALLAH சொல்றான், எனக்கு இதோட ரீசன் என்னங்கிறது உனக்கு தெரியாது, நீ கம்முனு இரு அப்படின்னு சொல்லி ALLAH தடுத்துறான். அதே சமயம் அவங்க படைக்கப்படும் போது கூட ALLAH சொல்றான், பூமியில் ஒரு கலீஃபாவை நாம் உண்டாக்க போகிறேன்னு தான் ALLAH சொல்றான். அப்ப இங்க வேலையே வந்து, அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, உலகம் வந்து ஏதோ உருவாக்கப்பட்டுருச்சு, நாம வந்துட்டோம், ஏதோ வந்துட்டோம், ஒரு வேலை ஒரு டார்கெட்டும் கிடையாது. அது வந்து திடீர்னு ஒரு நாளைக்கு ALLAH ஒரு காரணமும் தெரியாது, ஒண்ணும் தெரியாம உலகத்தை முடிச்சிருவான். கிடையாது. உலகம் படைக்கப்பட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு, உலகம் முடிக்கப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதாவது தன்னுடைய வேலையை உலகம் செஞ்சுட்டதுக்கு அப்புறம் உலகத்தை முடிச்சிருவான். அது என்ன வேலை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஈசா நபி வருவாங்க, ALLAHவுடைய ஆட்சி நிறுவுவாங்க, நாற்பது வருஷம் அந்த உலகத்தை அமைதியான முறையில் ஆட்சி நடத்துவாங்க. அப்புறம் என்ன நடக்கும்? மென்மையான ஒரு காற்று வரும், நல்ல மனிதர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுருவாங்க. அழிக்கப்பட்டதுக்கு அப்புறம் பூமி திறந்துபடும், முடிஞ்சிரும். அப்ப புரியலையா வேலை என்னங்கிறது? அப்ப ALLAH எதுக்கு தேவை, என்ன தேவைங்கிறது நம்ம தெரியணும்ல. அது வரைக்கும் இபாதத் நடந்துட்டு இருக்கு, ALLAH உலகத்தை அழிக்கல. அது வரைக்கும் ஹஜ் நடந்துட்டு இருக்கு, ALLAH உலகத்தை அழிக்கல. மார்க்கம் முழுமை அடைஞ்சிருச்சு. ஆனா ALLAHவுடைய டார்கெட் எது? ஈசா நபி வந்து கம்ப்ளீட் பண்றாங்க இல்லையா, அதுதான் ALLAHவுடைய டார்கெட். அந்த டார்கெட் கம்ப்ளீட் ஆனா உலகம் அதுக்கப்புறம் இயங்காது, தேவையில்லை. ஏன்னா நம்ம படைக்கப்பட்டதுக்கு காரணமே அதுதான். அந்த படைப்பின் நோக்கத்தை நம்ம நிறைவேற்றிடுவோம். அப்ப அது ஈசா நபி எப்படி நிறைவேற்றுவோம்? பெரிய விஷயம் அதெல்லாம். ஈசா நபிக்கும் இதுக்கு என்ன பங்களிப்பு இருக்கு, ஏன் ஈசா நபி திரும்பி வரணும், அது நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அது சம்பந்தமான விஷயங்கள் தான் quranல நீங்க பகரால எடுங்க, ஆல இம்ரான்ல எடுங்க, நிசாவில எடுங்க, மாயிதால எடுங்க, வெறும் இதை பத்தியே பேசும். எந்த பேஜ் திரும்பினீங்கனாலும் இதை சம்பந்தப்பட்ட விஷயங்களாவே அது பேசப்பட்டிருக்கும். அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், இதுதான் அந்த வேலை. அதாவது ALLAHவுடைய கட்டளைகள் முழுமையாக எல்லா நிலையிலுமே பின்பற்றப்பட வைக்கணும் இந்த பூமியில. அது முடிஞ்சிருச்சு, வேலை முடிஞ்சது. அதுக்கு யாரெல்லாம் உதவி செய்யறாங்களோ அவங்க ALLAH சிறப்பு பெற்றவர்கள். இவங்களுக்கு சிறப்பு இருக்கு. அப்ப இந்த வேலை செய்யும் போது நமக்கு என்ன பண்ண முடியும்? நஃபிலான வணக்க வழிபாடுகள்ல நம்ம நேரம் செலவிட முடியாது. அது பேலன்ஸ் பண்றதுக்கு தான் ALLAH என்ன பண்றான், நீ ஒண்ணு செஞ்சா பத்து, நீ வந்து ஒரு நாள் நின்று இபாதத் செஞ்சா உனக்கு எண்பது வருடம் இபாதத் செஞ்ச அந்த நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ALLAH அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறான். நாம என்ன பண்றோம், அந்த வேலையை தூக்கி குப்பையில போட்டுட்டு அந்த பரிசு மட்டும் நமக்கு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். கண்டிப்பா அந்த வேலைக்காக, அதாவது அது அது வேலை எப்படிப்பட்டது, நம்ம எடுத்து உடனே செய்யணுமா, அது பெரிய அது ஒரு இது இருக்கு. அது வந்து அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்வத்துல் ஹசனா, எடுத்தம் கவுத்தனும் பண்ண முடியாது. இப்ப கிலாஃபத்துங்கிறதா இங்க பெரிய பிரச்சனை. இந்த வார்த்தையை மட்டும் வந்து பயன்படுத்தவே கூடாதுன்னு தான் இன்னைக்கு உலகமே பயந்துட்டு இருக்கு. இதை வந்து இதுக்காக போயிடக்கூடாதுன்னு தான் ஒரு டம்மியான ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்புக்கு வந்து இந்த பேரை கொடுத்து அதன் பக்கம் போயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் அவங்களுடைய முழு எனர்ஜியை வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்றாங்க. அப்போ இவங்களுடைய மெயின் அஜெண்டா என்னன்னா, முஸ்லிம்கள் ஒன்றுபடக்கூடாது, இந்த வேலையை அவங்க மறந்து போன இந்த வேலையை அவங்க ஞாபகம் வந்து மறுபடியும் செஞ்சிடக்கூடாதுங்கிறாங்க. இந்த முதல் விஷயம் நான் எனக்கு நான் எப்படி இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டேன், இங்க இத்தனை ஆலிம்கள் இருக்காங்க, இவங்க இருக்காங்க, இவங்க எல்லாம் கண்டுபிடிக்காத நான் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டேனா?